ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களை பற்றி உன்னிடம் பேச வந்தேன். இன்று வரை உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களால் உனக்கு நடந்த தீங்குகள் அனைத்தும் உனக்கு தெரியும். ஆனால் அவர்களால் பிறருக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நீ அறியவில்லை. இவர்கள் குடும்பத்தில் இவர்களின் பிள்ளைகளின் வாழ்க்கையை கெடுத்தது அல்லாமல், உன்னை பிரித்து வேடிக்கை பார்ப்பது அல்லாமல், அவர்கள் உடன் பிறப்பின் இல்லத்தில் இருப்பவர்களின் குடும்பங்களையும் இப்பொழுது கெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். உன் துணையின் இல்லத்தில் இருப்பவரின் உறவினர் இல்லத்தில் இருக்கும் ஒரு பெண்ணிற்கு நடந்த கொடுமையை பற்றி தான் உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன். உன்னை எத்தனை கொடுமைகள் படுத்தினார்களோ அதைவிட பல மடங்கு கொடுமைகள் அந்த பெண்ணிற்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணோ ஒவ்வொரு நாளும் மனவலி தாங்காமல் தன் வாழ்க்கையே முடித்து கொள்ளும் அளவு தன் வாழ்க்கையின் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் எடுக்கக்கூடாத முடிவை எடுக்க தயாராக இருக்கும் அந்த பெண்ணிற்கு நேர்ந்த கொடுமைகளுக்கு அத்தனையும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள்தான் பொறுப்பு. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவர்கள் குடும்பத்தில் இன்னும் அதிகமாக சண்டையை உருவாக்கி உன்னை போல் அந்த பெண்ணையும் வாழ்க்கையை இழந்து தவிக்க வேண்டும் என்று எண்ணி செய்த கொடுமைகள் தாங்க முடியாமல் தவித்து வரும் அந்த பெண்ணை பற்றி இன்னும் ஓரிரு நாளில் நீ தெரிந்து கொள்வாய். இந்த பெண்ணின் வலி தாங்க முடியாமல் அந்த பெண் துடிக்கும் அந்த வலியை பார்த்தால் என் மனம் கலங்கி என் கண்களிலிருந்து கண்ணீர் வந்துவிட்டது. இவர்களிடம் இருந்து அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று நானும் இப்பொழுது இந்த வேலையில் இறங்கி இருக்கிறேன். இப்படியே விட்டு நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் ஒவ்வொரு பெண்ணின் வாழ்க்கையும் இப்படித்தான் இழக்கும்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் இனியும் மனம் திருந்தாமல் இப்படியே இருப்பவர்களை என்ன செய்வது என்று நானும் யோசித்து வருகிறேன். உன் வாழ்க்கையை இழந்து நீ நிற்கும் இதே நேரத்தில் அவர்கள் மனம் திருந்தாமல் இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்கலாம் என்று காத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தால் முழுமையாக மாறுவார்கள் என்று நானும் யோசித்து கொண்டு தான் இருக்கிறேன். அந்த பெண்ணின் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று நானும் போராடி வருகிறேன். இவர்களை முழுவதும் மாற்ற முடிந்தால் மாற்றுவோம், இல்லை என்றால் தாங்க முடியாத அளவுக்கு அவர்களது தண்டனையை கொடுத்து உன்னையும் உன்னை போல இவர்கள் கெடுத்த வாழ்க்கையும் சரி செய்ய உன் அம்மா இப்பொழுது ஆயத்தமாகிவிட்டேன். நீ நினைத்தது சரிதான், இவர்களை பற்றி நீ நினைத்தது சரிதான். எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.